பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அதாவது தெருமுனை பிரச்சாரம் அப்படின்னா என்னன்னா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. ஒரு ஆட்டோவில் ஒரு மைக்கோட கையில் பிடிச்சிக்கிட்டு ஒருத்தர் கத்திக்கிட்டே போகணும்பா, அதான் தெருமுனை பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. பிரச்சாரம் அப்படின்னாவே மக்கள்கிட்ட நம்ம என்ன ப்ராஜெக்ட் என்ன பிளான் இருக்கோ அதை வந்து நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள். இங்கே தமிழ்நாட்டில் வந்து டெல்லியிலேருந்து ஒரு லாங்குவேஜில் பேசி, அதாவது வந்து ஹிந்தியில் பேசி அந்த மொழிபெயர்ப்பு வந்து தமிழ்நாட்டில் சேர்றப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்க அனுப்புகிற காசு மாதிரி தான் இருந்தது. காங்கிரஸ் ஆட்சியில் என்ன நடந்தது? 100 ரூபா அனுப்புனா உங்கள் கைக்கு எவ்வளோ வந்து சேரும்? 28 ரூபா வந்து சேரும். எவ்வளவு? 28 ரூபா. இன்னைக்கு உங்க அக்கௌண்ட்ல ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமுடைய பணம் அனுப்பப்பட்டா எவ்வளவு வருது? முழு தொகை அப்படியே வருதா? முழு தொகை அப்படியே வருதா? இதை எதனால சாத்தியமாச்சு? இது எதனால சாத்தியமாச்சுன்னா டிஜிட்டல் இந்தியா ஃபர்ஸ்ட் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து என்ன பண்ணிருக்கீங்க? முழுசா வந்து அக்கௌண்ட்டே இல்லாம இருந்தவங்களாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம், ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட். அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மோடிஜி வந்து 18 மணி நேரம் டு 20 மணி நேரம் உழைக்கிறார் ஒரு நாளைக்கு. அப்படி ஒவ்வொரு இடத்துலும் ஒரு விஷயம் வந்து தவறு அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா அந்த விஷயத்தை கண்டிப்பா வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்த்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம். இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா VBG RAMG, அதாவது ராம்ஜின்னு சொல்றோம். விக்சித் பாரத்துடைய 2047 ஒரு கிராமங்கள் வளரணும். அந்த கிராமத்துக்கு வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், உங்களுக்கு தேவையான குடிநீர் வசதியாக இருக்கலாம், உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தும் வந்து உங்கள்கிட்ட வந்து சேரணும் அப்படின்னு 2047 உங்ககிட்ட வந்து எல்லா விஷயமும் கொண்டுட்டு வந்து சேர்த்தணும் அப்படின்னா இந்த VBG Ramji இந்த திட்டத்தை தான் வந்து முன்னெடுத்து பண்றோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆதார் இணைக்காம ஒரு அமைப்பாக இருந்தால், ஒரு ஆதார் கார்டே வந்து உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா எவ்வளவோ வந்து மானியங்கள் உங்கள்கிட்ட வராமல் எந்த ஒரு நலத்திட்டமும் இல்லாமல் உங்களை வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அந்த எல்லா விஷயமும் வந்து இந்த ஆதார் ஒரு விஷயத்தினால மாறி இருக்கு. ஒரு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு கூட ஆதார் மட்டும் போதும் அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு. இல்லைன்னா முன்னாடி எத்தனை பேப்பர் கையில் வச்சுட்டு இருந்தோம். அதாவது ஒரு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பென்ட்ரைவ் போதும், ஃபோன் போதும். இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு ஒரு ஃபோன் போதும். ஒரு ஜிபி டேட்டா வந்து 350 ரூபாய்க்கு நீங்களும் ரீசார்ஜ் பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு 350 ரூபாய்க்கு எத்தனை நாள் பயன்படுத்துறீங்க? 30 நாள், 30 நாள் மினிமம்.
30 நாள் பயன்படுத்துறீங்களா? 350 ரூபா. அதே 350 ரூபால ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் 5G network உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருச்சா? ஒரு வில்லேஜுக்குள்ளார வந்து சேர்ந்துருச்சா? அப்படி இருக்கிறப்ப உங்களால் ஒரு பயோமெட்ரிக் வச்சு நீங்கள் தான் அப்படின்னு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாதா? நீங்கள் தான் எங்களுக்கு தெரியாதா? அப்படி நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டமானது பார்த்தீங்கன்னா இந்த 125 நாள் வேலை வாய்ப்பில் உங்களுடைய விரல் ரேகையை வச்சு நீங்கள் எத்தனை நாள் வந்திருக்கீங்க, நீங்கள் உண்மையாலுமே பெனிஃபிஷரி தானா, அந்த திட்டத்துடைய உண்மையான ஆள் நீங்கள் தானா அப்படின்றத கண்டுபிடிச்சிட முடியும். ரைட்டுங்களா? அதே மாதிரி எங்கே போனாலும் இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க்லேயே ஒரு ஏடிஎம் போகிறீங்க அப்படின்னா இந்த தம் இம்ப்ரெஷன் வச்சே நீங்கள் வந்து பணம் எடுக்க முடியும். இது உங்கள் அக்கௌண்ட். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க்கில் வாங்குற ஒரு சில பென்ஷன் ஸ்கீம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கை விரல்கள் வச்சே வந்து அவங்க பணம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பேரை வந்து நம்ம வந்து பாக்கெட்டில் பர்ஸ் வைக்கிறோமோ இல்லையோ, கார்டு வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே ஃபோன்பேக்கு மாறிட்டோம். இது எல்லாமே வந்து எப்படி வந்துச்சு? பிக் பாக்கெட்ன்ற ஒரு விஷயம் மாறுச்சு, குறைஞ்சிருச்சு இல்லை. இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதமருடைய திட்டங்கள் எல்லாமே இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக வந்து நம்மகிட்ட வந்து சேர்றப்ப முன்னாடி ஏற்றுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சது எல்லாமே இன்னைக்கு ஈஸியா இருக்கு, சுகமா இருக்கு. அப்படி பல திட்டங்களை சொல்லலாம். உண்மைங்களா? இன்னைக்கு ஒரு ரோட்ல வரோம், ஒரு சில்லறை மாத்துறதுக்கு வழி இருக்கா? 10 ரூபா இல்லை, 20 ரூபா இல்லை, 1 ரூபா இல்லை, 2 ரூபா இல்லை, ஜிபே இருக்கு, எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாமா? பாருங்க, மார்க்கெட் இருக்கு. இந்த மார்க்கெட்ல எத்தனையோ பேர் இருக்காங்க. இவங்ககிட்ட எத்தனை பேர்கிட்ட ஜிபே இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். QR code உங்க போன் இருந்தா போதும், பர்ஸே இல்லாம வீட்டை விட்டு வெளில வரலாம். மகளிரா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், இது எல்லாமே பண்ணிட்டு தானே இருக்கோம். சரிங்களா? இதுல இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட்டே வந்து பாத்தீங்கன்னா கார்டு மட்டும் தான் வச்சிருக்கோம். வெளிநாடு போறோம். அந்த வெளிநாட்டுல இந்தியாவோட பாஸ்போர்ட்டை கையில வாங்கிட்டு எத்தனை நாடு நம்மளை வந்து ஏளனமா பார்த்தாங்கன்னு தெரியுமா? இந்த 10 வருஷத்துல மோடிஜி ஆட்சிக்கு அப்புறம் எவ்வளவு மதிப்பு மரியாதையா நீங்க வெளிநாடு போயிட்டு வரீங்கன்னு தெரியுமா? வெளிநாடு போயிட்டு வரவங்க ஒவ்வொருத்தருக்கும் நீங்க வந்து பாருங்க, அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, கஷ்டப்படுறவங்க, முன்னாடி கஷ்டப்பட்டவங்க எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு நம்ம நாடு நம்ம பிரதமருடைய பேரால உலக நாடுகள்லாம் சுத்திட்டு இருக்காரு, தேசத்தோட காசெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துறவங்க எல்லாருமே இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் பேசுறான். என்ன பேசுறான்? ஒரு பிரதமர் வந்து இத்தனை நாடு போய் என்ன அவருடைய குடும்பத்தோடவா போனாரு? அவரோட குடும்பத்தோடவா போனாரு? காங்கிரஸ் ஆட்சியில் இதே வந்து அவங்க குடும்பம், இப்ப திமுக நம்ம தலைவர் போயிட்டு வந்தார்ல, சிஎம் போயிட்டு வந்தார்ல, என்ன பண்ணாரு?
தன் குடும்பம், தன் பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டிகிட்டு நகரவலம் வந்துட்டு இருக்காரு. சைக்கிளில் வராரு. புது வண்டி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியில் ஏறி ஒரு போஸ்ட் கொடுக்குறாரு. 10 மீட்டர் நவுத்த மாட்டார். 10 மீட்டர் அந்த வண்டியை நவுத்த மாட்டார். ஆனால் என்ன பண்ணுவார்? விளம்பரம் பண்றார். அப்படி விளம்பர நிகழ்ச்சிக்கு இந்த தமிழ்நாட்டை வந்து விளம்பர நாடக மேடையாக மாத்திட்டு இருக்காங்க. அப்பா செஞ்சதை மகன் மறுபடியும் செஞ்சுறாரு. மகன் ஏற்கனவே வந்து பேரனா செஞ்சுட்டு இருந்ததை மறுபடியும் அதையே பண்ண போறாங்க. இங்க நம்ம எந்த இடத்துலையும் விளம்பரம் பண்ண வரல. மோடியோடைய கனவு திட்டங்கள் எதுவுமே வந்து விளம்பர நிகழ்ச்சியெல்லாம் கிடையாது. மக்களுக்கு கொண்டுட்டு போய் கையில சேர்த்துட்டு தான் என்ன பண்றோம், அதை பத்தி விளம்பரம் பண்ணிட்டு இருக்கோம். 125 நாளை பத்தி பேசுறப்ப பாத்தீங்கன்னா மக்கள் கேட்கறான், ஏங்க 100 நாள் வேலை திட்டம் இல்லாம போயிருக்கலாமா? 125 நாள் ஆயிடுச்சு. என்னைக்காவது சொல்லியிருக்கோமா? பக்கத்துல நம்ம வீட்டு பக்கத்துல யார்ட்டையாவது நம்ம பேசியிருக்கோமா? பேசுனதில்லை. ஏன்? நம்ம வீட்டுல நம்ம பக்கத்துல இருக்கவனே வந்து நம்ம ஓட்டு போட மாட்டானா என்ன? நம்ம கெட்டவனா என்ன? பிஜேபியில இருக்கான், காவி துண்டை போட்டுட்டான் அப்படின்னா கெட்டவனா? நம்ம பேசியிருக்கோமா யார்ட்டையாவது? நம்ம துண்டையும் நம்ம காரையும் பார்த்தாவே அவனுக்கு தோணும், ஏய் அவன் நல்லவன்டா, இவன் கூட சேரணுமா சேர வேணாமான்னு அவனுக்கு புரியும். அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேரையும் அடையாளத்தையும் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நிகழ்ச்சி இந்த 125 நாள் திட்டத்துக்கு அப்புறம் எத்தனை பேர் வந்து எந்த வேலைக்கு நீங்க வந்து 100 நாள் வேலை திட்டம் அப்படின்னு கேட்டோம்னா சொல்லுவாங்க, ஏங்க நாங்கள் போகிறோம், பெண் பார்க்குறோம், அடுத்தது பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கோம், டைம் ஆயிடுச்சு கிளம்புறோம், இது இவ்வளவுதான் நிகழ்ச்சியாக அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதே இடத்துல இருந்தே பண்ணுறாங்க. இன்னைக்கு இந்த பயோமெட்ரிக் சிஸ்டம் வந்து என்ன பண்ணுது, ஜிபிஎஸ் சிஸ்டம் என்ன பண்ணுதுன்னா, எந்த இடத்துல பண்றீங்க அதுக்கான போட்டோ எடுத்து அனுப்ப போகிறோம். ஜிபிஎஸ் லொகேஷன் வச்சு ஒரு இடத்துல நீங்கள் 6 மாசத்துக்கு மறுபடியும் அந்த இடத்துல வேலை செய்ய தேவையில்லை. ஏன்னா குளம் தூர் வாரியாச்சு. அதுக்கு மேலே என்னாச்சு, இப்போ நம்மளுடைய கூட்டணி தலைவர் முதல்வர், முன்னாள் முதல்வர் சிஎம் எடப்பாடியார் வந்து தண்ணி மேட்டூர் அணையிலிருந்து கிட்டத்தட்ட வந்து 1000 கோடி ப்ராஜெக்ட் தான். வெறும் 1000 கோடி ப்ராஜெக்டை வீணா தண்ணி வந்து கடல்ல கலந்துட்டு இருந்தது. அந்த தண்ணி இன்னைக்கு எத்தனை ஊருக்குள்ள போயிருக்கு. ராசிபுரம் மாதிரி இருக்க தண்ணி வசதியே இல்லாத நாட்டுலலாம் ஊர்ல எல்லாம் இப்ப தண்ணி எந்த அளவுக்கு இருக்கு. சங்ககிரி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 900 அடிக்கு மேல தண்ணி இல்லாத ஊர், போர் போட்டா தண்ணி வராது. அப்படி இருந்த ஊர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 120 அடி 300 அடிக்குள்ளார தண்ணி வந்துட்டு இருக்கு. அப்படி ஒவ்வொரு இடமும் சிறப்பா வந்து அந்த தண்ணி வந்து போய் சேர்ந்துருக்குன்றது ஒரு நல்ல விஷயம். இப்படி இன்னும் டெக்னாலஜி வைஸ் நம்ம பேசணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளுடைய பயோமெட்ரிக், அதாவது ஒரு ஐடி கம்பெனியில ஒர்க் பண்றவன் அவன் ஃபிங்கர் வச்சு அவன் அட்டண்டன்ஸ் போடுறப்ப ஏன் வந்து இந்த விக்சித் பாரத்ல 100 நாள் வேலை திட்டத்துல ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு உங்களுக்கு சம்பளத்தை கொடுத்தா வேணாம்னு சொல்லிடுவீங்களா? நீங்க வந்து நீங்க தான் வந்தீங்கன்னு கொடுக்குற அட்டண்டன்ஸுக்கு உங்களுக்கு வந்து எதுக்கு வந்து வேலை செய்ய முடியாது? வேலை தெரிஞ்ச இளைஞர்களுக்கு 1000 வேலை வரப்போகுது.
உண்மைங்களா? பயோமெட்ரிக் தெரிஞ்ச பசங்க எத்தனை பேர்? இன்னைக்கு வேலையில இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு தெரியும்? இதெல்லாம் மாறப்போகுது அப்படின்றப்ப இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பாக மாறுது. ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கில் டெவலப்மெண்ட்ல இங்க இருக்க ஐடி பசங்க, ஐடிஐ படித்த பசங்க எத்தனையோ பேர் தொழில் தொடங்குறதுக்கான லோன் கொடுத்துருக்காங்க. அது அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சுயதொழிலுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். என்னைக்காவது நம்ம வந்து யோசிச்சு பார்த்துருக்கோமா? ஒரு ஸ்கீம் வருது, ஒரு தூய்மை பணியாளர் ஒரு யூனிஃபார்ம் போடுறாங்க, அது யாரோட காசுன்னு யாருக்காவது தெரியுமா? யாரோட காசு? சென்ட்ரல் கவர்மெண்ட் காசு. கொரோனா காலத்துல அவங்க உயிரை துணிச்சலா வந்து காலையில் 5 மணிக்கு அவங்க வந்து நம்ம வீட்டுல இருந்து வெளியில வந்திருக்க மாட்டோம். அவங்க வந்து நம்மளுடைய குப்பைகளை அள்ளாங்க, கொரோனா காலத்துலயே அள்ளாங்க. சரிங்களா? ஒவ்வொரு மெடிசன் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம ஊசி போட முடியாத நிலைமையில வீட்டுக்கே வந்து பண்ணாங்க. அது அன்னைக்கு அந்த தடுப்பூசியா இருக்கட்டும், எந்த ஊசியா இருக்கட்டும், வேஸ்டா தூக்கி உள்ள போட்டா கூட அந்த குப்பையும் எடுத்தாங்க. அந்த தூய்மை பணியாளர் இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க சென்னையில. யார் மரியாதை கொடுத்தாங்க? இத்தனை போராட்டம் தமிழ்நாடு ஃபுல்லா நடந்துட்டு இருக்கு. இன்னும் விளம்பரம் மட்டும்தான் இங்க ஓடிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை மாறணும். எத்தனையோ போராட்டங்கள் கண் திறந்து பார்க்கறதுக்கு ஆள் இல்லாம விளம்பரம் பண்றதுக்கு நியூஸ் ரிப்போர்ட்டர் கூட ரெடியா இல்லை. ஒரு ரிப்போர்ட்டர் கூட உண்மையான ரிப்போர்ட் சொல்றதுக்கு கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அந்த கூட இருக்க 5 பேர் வந்து அவங்க எந்த இதில் வச்சிருக்காங்கன்னே தெரியல. சிஎம் முழுசா கோமா.